ரெண்டாவதாக பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த வெளிநாடு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் அந்த பிராப்தம் இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல கல்வி மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது அயல்நாடு சார்ந்தது, வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும், கிடைக்கும்னு சொல்கிறேன். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, சொந்த பிஸ்னஸ், சொந்த வேலை, சொந்த வியாபாரம், சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. சரிங்களா? நாலாவதாக பார்த்தா வீடு, ஆபீஸ், கடை, இந்த மாதிரி அசையா சொத் சொத்துக்கள் வாங்கிறதுக்கு, கிரையம் பண்ணுறதுக்கு, வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அஞ்சாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா, செவ்வாய் பகவான் போய் நல்ல நிலைமையில் உட்காந்துருக்கும் போது இந்த கடன் சுமைகள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதை நான் சொன்ன மாதிரி இது அஞ்சுமே நடக்கும். கல்வி, அயல்நாடு சார்ந்த வேலை, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது உண்டான வாய்ப்பு, சொந்தமாக அதாவதுன்றது வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இடங்க இடங்கள் கிரையம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இது போக வண்டி எடுக்கணும், வாகனம் மாற்றணும் இப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. தை பிறந்துருது இல்லைங்களா, பிறந்த வாட்டி நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்மனை கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இந்த மண்மனை சார்ந்த வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வாஸ்து நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறு வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாளில் கண்டிப்பாக உங்கள் வேலை முடிஞ்சு ஒரு வேலை, அதாவது வேலை ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை ஆரம்பித்த வேலை அந்த டைமில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம் ரெண்டு சூப்பரான ஒரு வாய்ப்பு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதம், அதே மாதிரி தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துலேயே தை மாதம் வர்றதுனால இந்த ரெண்டு அனுகிரகங்களும் சிம்ம ராசிக்கு சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வேலை இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நடந்தால் சந்தோஷம்தான் சார். என்னென்ன வேலை நடக்கும் அப்படின்னு பார்த்தா, சிம்ம ராசி அப்படின்னு பொதுவாகவே எடுத்துட்டோம்னா கான்ஃபிடண்ட்டாக இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசிக்காரங்க. எப்பயுமே எவ்வளோ குழப்பத்தில் இருந்தாலும் ஸ்டெடியாக இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி தான். இது ஏன் சொல்கிறேன்னா, இருபத்தஞ்சிலெல்லாம் எவ்வளவோ போராட்டம்லாம் பார்த்துட்டுங்க, இருக்கலாமா சாவலாமன்ற அளவுக்கு கூட நான் போயிட்டேன். அதை விடவா இந்த இருபத்தி ஆறு அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி அஞ்சுலலாம் சனி பகவான் உங்களை ரொம்ப வச்சு செஞ்சுட்டார். அப்போ இருபத்தி ஆறுக்கு வந்துட்டீங்க. இந்த இருபத்தி ஆறில் நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம் அப்படின்னா அந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நினச்சது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அஞ்சு காரியங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நடக்கும். அதில் நம்ம ஜாதகத்தில் எந்த அளவுக்கு நமக்கு அது பவராக இருக்கோ அந்த வேலைகள் அஞ்சு வேலைகள் அது நடக்கும். எது எது பலவீனமாக இருக்கோ அது நம்ம அப்படியே பெண்ட் ஆகிடும். அப்போ அஞ்சு விஷயங்கள் என்னென்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிம்ம ராசிக்கு அதாவது இப்போ சூரிய பகவான் தான் அதிபதி. அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரியில் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரியில் பூராட நட்சத்திரம், அதாவதுன்றது வந்து பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சுக்கிரனுடைய சாரம் வாங்கி, அதாவது சூரியன் வந்து தனுசு ராசியில் இருக்கிறார். இது நான் ஏன் உங்களுக்கு அந்த அஞ்சு வேலைகள் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, உங்கள் ராசியாதிபதி உட்காந்துருக்கக்கூடிய இடம் எங்கன்னா தனுசு ராசியில குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். இரு ராஜ கிரகங்களும் அங்கே தொடர்பு கொள்ளுது. இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இரு கிரகங்கள் அங்கே தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது தேவகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இரு ராஜகிரகங்களும் அந்த இடத்துல தொடர்பு கொள்ளுது. அப்போ குரு வீட்டில் போய் சூரியன் உட்காந்துருக்கிறார் இல்லையா, இது ஒரு முதல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதம் மார்கழி மாதம் முப்பதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் வந்து தனுசு ராசியில் தான் இருப்பார். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய், அந்த புதன் அதை வந்து அந்த குரு வீட்டில் தனுசு ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கிறார். அப்போ குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்து உட்காரும்போது அந்த தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த இடத்துல வந்து பார்த்தா குரு மங்கள யோகம் ஏற்படுது. ஃபஸ்ட்டு இரு ராஜ கிரகங்கள் ஒன்றா பார்வை தொடர்பு கொள்ளுது. அடுத்தது குரு வீட்டில் செவ்வாய் குரு மங்கள யோகம் ஏற்படுது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாயும் சூரியனும் பார்க்கும்போது அதாவது சூரிய மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. மூணு யோகங்கள் ஆச்சுங்களா. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புதன் பகவானும் போகிறாரு. அப்போ சூரியன் கூட போய் புதன் சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் போகிறாரு. அப்போ சுக்கிரன் போகும்போது அந்த சுக்கிரன் அதாவது சூரியன் இணையும் போது சுக்கிரன் ஆதித்ய யோகம். ஐந்து யோகங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு அஞ்சு வேலைகள் நடக்கும். அஞ்சு வேலைகள் என்னென்ன நடக்கும் அப்படி பார்த்தா, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதாவது படிப்பு பாருங்க இந்த டைம் சூப்பராக இருக்கும், நல்ல ரேங்க் எடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை பார்த்ததை விட இந்த டைம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். முதல்ல நடக்கிறது கல்வி மாற்றம். ரெண்டாவதாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வெளிநாடு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் அந்த பிராத்தம் இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல கல்வி மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது அயல்நாடு சார்ந்தது வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும், கிடைக்கும்னு சொல்கிறேன்.
மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பிஸ்னஸ், சொந்த வேலை, சொந்த வியாபாரம், சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. சரிங்களா? நாலாவதாக பார்த்தா வீடு, ஆபீஸ், கடை, இந்த மாதிரி அசையா சொத் சொத்துக்கள் வாங்கிறதுக்கு, கிரையம் பண்ணுறதுக்கு, வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். அஞ்சாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் போய் நல்ல நிலைமையில் உட்காந்துருக்கும் போது இந்த கடன் சுமைகள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதை நான் சொன்ன மாதிரி இது அஞ்சுமே நடக்கும். கல்வி, அயல்நாடு சார்ந்த வேலை, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, சொந்தமாக அதாவதுன்றது வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இடங்கள் இடங்கள் கிரையம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இது போக வண்டி எடுக்கணும், வாகனம் மாற்றணும் இப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. தை பிறந்துருது இல்லைங்களா? பிறந்த வாட்டி நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்மனை கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இந்த மண்மனை சார்ந்த வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறு வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாளில் கண்டிப்பாக உங்கள் வேலை முடிஞ்சு ஒரு வேலை, அதாவது வேலை ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை ஆரம்பித்த வேலை அந்த டைமில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் ஏன் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் நல்ல நிலைமையில உட்காந்துருக்கிறார். குறிப்பாக அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கே தெரியும். அற்புதமான வாய்ப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதம் நடந்தே தீரும். உங்களுக்கு புத்திர செல்வம் கொடுத்தே தீருவார். அதுக்கு கொஞ்சமாவது நம்ம ஜாதகத்திலே நமக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கணுங்க. நம்ம ஜாதகம் முழுமையாக கெட்டு போச்சு எப்படி கொடுப்பாருன்னு எப்படி கொடுப்பார்? ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் புத்திர செல்வம் எதிர்பார்க்குறவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். ரெண்டாவது, உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனிதான். சனி பகவான் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக முதல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் தாமதமாகும். தை பிறந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எது எப்படியோ முதல்ல முயற்சி எடுக்கிறது முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, நல்லது நடக்கும். ராகு பகவான் கூட கலஸ்தர ராகுவாக இருக்கிறார். ராகு கூட உங்களுக்கு நல்லது தான் பண்ணுறாரு. சரிங்களா? ஏன்னா கேது பகவான் வந்து ஜென்ம கேதுவாக இருந்தாலும் ராகு பகவான் வந்து பார்த்தா உங்களுக்கு கலஸ்தர ராகுவாக இருக்கிறார். ராகுவுடைய பார்வை உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு எல்லாமே பாருங்க இந்த அந்த மாசத்துல ஃபேவராக தான் வந்திருக்கு. ராகு ஏழாம் இடம் கலஸ்தர ராகுவாக இருக்கிறாரு. குரு லாப குருவாக இருக்கிறாரு. அதே மாதிரி ஐ நாலு கிரகங்களும் போய் ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சூப்பரான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. நல்ல நேரம் இருக்குதுன்னு நமக்கு சொல்ல தான் முடியும், சாமி காட்டி தான் விடும், ஊட்டி விடாது. அதனால என்ன அப்படின்னா ஒரு வழி காட்டுறாங்கன்னா அந்த வழியில நாம தான் போக கற்றுக்கணும். கூட்டிகிட்டு போய் விட விட்டுட்டு வர மாட்டாங்க. முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா?
சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.